குச்சவெளி பிரதேசத்தில் காணப்பட்ட பழைய நெல் சந்தைப்படுத்தல் சபையும் சந்தை கட்டட வளாகமும் தொல்பொருள் திணைக்களத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேச மக்களினால் இன்று கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பின்னர் பிரதேச மக்கள் பேரணியாக குச்சவெளி பிரதேச செயலகம் வரை சென்றனர்.
எமது பிரதேசத்தில் உள்ள நெல் சந்தைப்படும் கட்ட கட்டடம், அதே போன்று கால்நடை வைத்திய அதிகாரி காரியாலயம், சாந்தி பங்களா இருந்த இடத்தை இரவோடு இரவாக தொல்பொருள் திணைக்களத்தினால் அபகரிப்பதற்காக ஒரு பெயர் பலகை ஒன்று இடப்பட்டிருந்தது. அதை அறிந்து நாங்கள் பொதுமக்கள் மூவின மக்களும் ஒன்றிணைந்து இன்றைய தினம் தடுக்கும் முகமாக பிரதேச செயலாளரிடம் ஒரு மகஜர் ஒன்றை வழங்கியிருக்கின்றோம். இதை உடனடியாக இடைநிறுத்த சொல்லி.
உண்மையிலேயே எங்களுக்கு சொந்தமான சந்தை கட்டடம், அதே போன்று நெற்களஞ்சிய சாலை மற்றும் பிரதேச செயலகத்துக்குரிய கட்டடங்கள், அடுத்து மிருக வைத்தியசாலைக்குரிய கட்டடங்களுக்குரிய காணிகள் எல்லாம் இந்த பிரதேசத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணிகள் அண்மை காலங்களில் இடம்பெற்ற வன் செயல் காரணமாக இடம்பெயர்ந்த போதும் இதனை முப்படையினரும் அதனை ஆட்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் அதனை விட்டு நீங்கியதும் அந்த இடங்களை வந்து இப்பொழுது தொல்பொருள் திணைக்களம் தங்களுக்குரிய திணைக்களத்துக்குரிய காணி என்று சொல்லி பெயர்பலகை இடுகின்ற ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள்.
தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை குச்சவெளி உதவி பிரதேச செயலாளரிடம் இவர்கள் கையளித்தனர்.
போடப்பட்டது எங்களுக்கு தெரி தெரியும் அந்த விஷயம். அதை அதை அறிஞ்சு நாங்கள் ஆர்கியாலஜி ஆஃபீஸரையும் கூப்பிட்டு எங்களை கடந்த திங்கட்கிழமை ஆஃபீஸில் இருந்து மீட்டிங் ஒன்று போட்டிருக்கிறோம். அவர் இப்போ ஒவ்வொரு உத்தியோகத்தரும் தங்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்துக்கு அமைவாகத்தானே பணியை புரிய முடியும். இப்போ அவர் அதிக அவர் தெரிவித்த விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் அதிகாரத்துக்குட்பட்டு இந்த காணியை விடுவிக்கிறதோ இல்லைன்னு சொன்னா என்ன அது தொடர்பாக என்ன முடிவெடுக்கிறதுன்னு சொல்லி அவருக்கு தீர்மானம் எடுக்கிற அதிகாரம் தனக்கு இல்லை என்று சொல்லியும் டிரெக்டர் ஜெனரலோட கதைச்சுத்தான் இதற்குரிய தீர்மானத்தை வழங்க முடியும் என்று சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில நாங்க அவர் அவரு அவரோட கதைக்கிறது, அவரை சந்திச்சு அவருக்குரிய இதுகளை ரிக்வெஸ்ட் ஒன்று கொடுக்கறதுக்கு முதல் எங்களுக்கு தேவையான ஆவணங்கள் நாங்கள் தயாரிக்க வேண்டும் இல்லையா?
அவங்களுக்கு கல்லு போட்ட இடத்துல அவங்க எடுக்கட்டும்.
அப்ப எங்களுடைய அலுவலகத்துல இருக்கிற ஆவணங்கள் எல்லாத்தையும்.
உங்கள்ட்ட இருக்குதானே பிரதேச செயலர்?